வணக்கம் மக்களே. எதிர்கால அருங்காட்சியகத்தில் வந்து ஏர் டாக்ஸி வந்து பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக வந்து ஆர்டிஏ வந்து இப்போ அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது எங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது உள் சைடு தான். ஸோ வெளி சைடு வந்து காமனாக ஒரு இடம் இருக்கும். ஸோ கீழெல்லாம் போய் பார்த்துட்டு வர மாரி அந்த இடத்துல ஸோ வைக்கல. ஏற்கனவே ஒரு நண்பர் எங்கே வச்சுருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுப்பா அப்படின்னாரு. ஸோ அதனால் வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே மேலே போய் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியுமோ தவிர கீழே பார்க்க முடியாது அப்படின்றதும் நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த ஏர் டாக்ஸியோடது வந்து எப்போ தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் ஜூன் ஜூலையில் தான் அப்படின்ற மாரி ஆர்டிஏ கொடுத்துருக்காங்க ஒரு அறிவிப்பும். ஸோ எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய் சர்வதேச விமான நிலையம், down town Dubai, Dubai Marina மற்றும் வந்து பாம் ஜுமேரா, இந்த இடங்களுக்கு தான் வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் போயிட்டு வர மாரி ஒரு சேவையை தான் இந்த ஏர் டாக்ஸி வந்து வழங்க இருக்கிறது. ஸோ அப்படி தான் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.